ஒவ்வொரு ஜாதிக்கும் சில பட்டங்களும் சில உட்பிரிகளும் இருக்கும். அது தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் எந்த சாதி எடுத்துக்கொண்டாலும் அதில் உள்ள சாதிகளில் உட்பிரிவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதே அனைத்து சாதிக்கும் பொதுவான பட்டங்களும் இருக்கும். 4-5 சாதிகளை உள்ளடக்கி ஒரு குறிப்பிட்ட பெயரில் எங்களை அழைக்க வேண்டும் என்றும் அந்த பொது பெயரில் எங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு எத்தனையோ சாதியிலிருந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். அவை சரியாக இருக்கும் பட்சத்தில், ஆதாரங்களுடன் இருக்கும் பட்சத்தில் அவை நிறைவேற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாடார்கள் என்று அரசாணை வெளியிடப்பட்டது. அதேபோல் வன்னியர்களை சொல்லலாம், யாதவர் ஜாதியை சொல்லலாம். தற்போது சில ஆண்டுகளுக்கு முன்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தையும் சொல்லலாம். இதுபோல் நிறைய சாதிகள் அவர்கள் சார்ந்திருக்கும் சாதி பிரிவில் இருப்பவர்களை ஒன்றிணைத்து ஒரு பொது பெயரில் அழைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் வைப்பதுண்டு. அனைத்து சாதிகளும் ஒரே சாதியாக இருக்கும் பட்சத்தில் அதை அரசாங்கமும் நீதிமன்றமும் நிறைவேற்றிய வரலாறு உண்டு. அப்படி மறவர் சாதியினர் தங்களை தேவர் என்று அரசாணை கொடுக்க வேண்டும் என்றும், மறவர், கள்ளர், அகமுடையார் மூன்று சாதிகளும் ஒரே சாதியாக அறிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதை பற்றி பார்க்கலாம். மறவர், கள்ளர், அகமுடையார் இந்த மூன்று சாதிகளும் ஒன்றிணைத்து தேவர் என்று பொது பேரில் அழைக்க வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டு மதுரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்த மூன்று சாதிகளும் ஒன்றிணைத்து தேவர் என்று அரசாணை வெளியிட்டுள்ளார் என்றும் அந்த அரசனை நிறைவேற்ற வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டது. ஸ்டாலின் என்பவர் 2011ஆம் ஆண்டு மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு மதுரை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. தேவர் என்பது குறிப்பிட்ட சாதி கிடையாது என்றும், அகமுடையார், கள்ளர், மறவர் சாதிகள் தனித்தனி சாதிகள் என்றும், தேவர் என பொது பெயர் கொடுக்க முடியாது என்று அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஸ்டாலின் என்பவர் மேல்முறையீடு செய்தார். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். உச்ச நீதிமன்றத்தில் 2024ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்துள்ளது. விசாரணை செய்த பின்னர் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. அதற்கான காரணம், இந்த மூன்று சாதிகளும் ஒரே சாதிகள் கிடையாது. மூன்று சாதிகளுக்கும் தனித்தனியான சாதிகள் தான். எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் கிடையாது. மூன்று சாதிகளும் ஒரே சாதி என்று நிரூபிக்க எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரங்கள் அடிப்படையில மூன்று சாதிகளும் ஒரே சாதியாக நிரூபிக்க முடியாத பட்சத்திலும் தேவர் என்ற பெயர் அனைத்து சாதிகளுக்கும் பொதுவான ஒரு பெயர். அது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் சொந்தமாக ஒரு பெயராக தர முடியாது என்றும், ஆதாரங்கள் அடிப்படையில் அது ஒரு சாதிக்கான பெயர் அல்ல என்பதனால் தேவர் என்ற அரசாணையை மதுரை நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றமும் அரசாணை தர முடியாது என்று வழக்கே தள்ளுபடி செய்தது.
இந்த வழக்கு தொடர்ந்தது யார் என்று பார்த்தால், மறவர் சமுதாயத்தினர் எங்களுக்கு தேவர் பெயர் அரசாணை வேண்டும் என்றும் மூன்று சாதிகளும் ஒரே சாதிகள் என்ற அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தனர். இதை எதிர்த்து தேவர் என்ற அரசாணை வழங்கக்கூடாது என்று எதிர்த்து வழக்காடியவர் அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு வீரத்தமிழன் முன்னேற்ற கழகம் என்னும் அகமுடையார் அமைப்புதான் டெல்லி உயர்நீதிமன்றம் வரை சென்று தங்களுக்கான நீதியை பெற்றுள்ளனர். தேவர் என்ற அரசாணைக்கும் அரசாணை கொடுக்கும் பட்சத்தில் அகமுடையார் சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகும் என்பதை சுட்டிக்காட்டியும், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியும் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து வைத்தனர். அகமுடையார் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, சில கள்ளர் உட்பிரிவுகளுக்கும் இந்த தேவர் என்ற பொது பெயரில் அழைக்கப்படுவது அவர்களுக்கும் பிடிக்கவில்லை. ஏனென்றால் கள்ளர் என்பதுதான் அவர்களின் அடையாளமாக அவர்கள் பார்க்கிறார்கள். அகமுடையார் சமுதாயம் பொறுத்தவரை அகமுடையார் என்பதுதான் அவர்களுடைய அடையாளமாக பார்க்கிறார். கள்ளர் சாதியினர் பலமுறை போராட்டங்கள் நடத்தியுள்ளார் தேவர் என்று அரசாணை கொடுக்கக்கூடாது என்று. அதில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் 1945ஆம் ஆண்டு கள்ளர் மகாசங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டி முடிவு எடுத்துள்ளார்கள். கள்ளர், மறவர், அகமுடையார் என்ற மூன்று சாதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் பழக்க வழக்கங்களும் கிடையாது. மூன்று சாதிகளும் வெவ்வேறு சாதிகள்தான். மூன்று சாதிகளையும் ஒரே சாதியாக அறிவிக்கூடாது என்றும், கள்ளர் சாதியினருக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டங்கள் உள்ளது. அதனால் மூன்று சாதிகளையும் ஒரே பெயரில் தேவர் என்று அறிவிக்க கூடாது என்றும் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கள்ளர் பொதுக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 1995ஆம் ஆண்டு கள்ளர் பேரவை தேவர் அரசாணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசுக்கு அறிவிப்பு கொடுத்து, அதை போல் அகமுடையார் சாதியினரும் பல போராட்டங்கள் நடத்தியுள்ளார். தேவர் என்ற அரசாணை கொடுக்க கூடாது என்று இன்று வரை போராடியுள்ளார்கள். தமிழ்நாடு முதல்வர் கருணாநிதியிடம் தேவர் அரசாணை நிறைவேற்றப்படுமா என்ற கேள்வியை எழுப்பிய போது கருணாநிதி அவர்கள் கூறிய பதில், மறவர், கள்ளர், அகமுடையார் மூன்று சாதிகளும் மனுக்களை அளித்துள்ளார்கள். அகமுடையார் சமுதாயம் தனித்தன்மையுடனே இருக்க விரும்புகிறது என்றும், தங்களை மறவர் கள்ளர் சாதியினுடன் இணைக்கக்கூடாது என்றும் அகமுடையார் சமுதாயம் விரும்புகிறது என்ற கருணாநிதி பாதையில் அளித்துள்ளார். 1990ஆம் ஆண்டு முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களுக்கு தமிழ்நாடு மறவர் சங்கம் ஒரு வேண்டுகோளை வைத்துள்ளது. அதில் கூறியுள்ளது, தாழ்ந்த நிலையில் இருக்கும் மறவர் சமுதாயத்தினரை உலக மகாகவி பாரதியார் வாக்குமூலம்படி தாழ்த்தப்பட்டவர்களுக்குரிய அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு மறவர் சங்கம் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
இந்நிலையில் கள்ளர் மறவர் அகமுடையார் சமுதாயத்தினரும் உடன் எங்களையும் இணைத்தால் மறவர் சமுதாயம் மிக மிக பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் மறவர் சமுதாயத்தை கள்ளர் அகமுடையார் சமுதாயத்தினருடன் இணைக்கக்கூடாது என்பதை திட்டவட்டமாக வலியுறுத்தி தங்களை கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறாக 1990ஆம் ஆண்டில் தமிழ்நாடு மறவர் சங்கம் தமிழ்நாடு முதல்வர் கருணாநிதியிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இதுதான் கடந்த காலத்தில் நடந்த உண்மை. கள்ளர் மற்றும் அகமுடையார் சமுதாயத்தினர் தேவர் என்ற அரசாணைக்கு எதிராக நின்று இன்று வெற்றி பெற்றுள்ளார்கள். தேவர் என்பது அனைத்து சாதிக்குமான ஒரு பொது பெயர். அது தேவேந்திரர், வன்னியர், நாடார், கவுண்டர், முத்தரையர், பறையர், யாதவர், இந்த மாதிரி அனைத்து சமுதாயத்துக்கும் பொது பெயர்தான் தேவர். தேவர் என்பது ஒரு பட்டப்பெயர். அது ஒரு சிலர் தங்களுக்கு உரிய ஒரு பெயராக கருதி கொள்வதில் அவர்களுக்கு வேண்டாம். ஆனால் அது பெருமையாக இருக்கலாம். ஆனால் ஆதாரபூர்வமாக பார்க்கும் பொழுது அது அவர்களுக்கு சொந்தமான பெயர் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அகமுடையார் சமுதாயம் கள்ளர் சமுதாயமும் எங்களுக்கான அடையாளம் எங்களுடைய சமுதாய பெயர்தான் என்று அவர்கள் முடிவு எடுத்துள்ளனர். முக்குலத்தோர் என்ற ஒரு கட்டமைப்பு இங்கே ஒரு போலியான ஒரு கட்டமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வரலாற்றில் இதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் தான் அதற்கு முன் உதாரணம். முக்குலத்தோர் என்ற ஒரு சொல் ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி உருவான பிறகுதான் அதை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது கருணாநிதி அவர்கள் ஓட்டுக்காக உருவாக்கியதுதான் முக்குலத்தோர் என்ற போலி பெயர். அதற்கு முன்பு வரை முக்குலத்தோர் என்ற ஒரு சொல்லை கிடையாது. மறுபக்கம் சசிகலா போன்றவர்கள், ஜெயலலிதா கூட இருந்து கொண்டு அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினரை வளர்த்து விடுவதற்காக அகமுடையார் மற்றும் கள்ளர் சாதிகளில் ஓட்டுகளை வாங்குவதற்காகவும் முக்குலத்தோர் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி வந்தனர். அதை தவிர்த்து முக்குலத்தோர் என்பது போலியான பெயர். ஆப்பநாடு மறவர் சங்கம் என்ற ஒரு வட்டார சங்கம் முக்குலத்தோர் கட்டமைப்பு உருவாக்கும் போதே கள்ளர் மற்றும் அகமுடையார் சமுதாயம் பெரிதும் எதிர்த்தார்கள். நாங்கள் வேற சாதி, நீங்கள் வேற சாதி என்று அவர்கள் இன்று வரையிலும் அகமுடையார் சமுதாயம் எதிர்த்து கொண்டே உள்ளது. இன்று வரை அகமுடையார் சமுதாயம் அகமுடையாராக இருக்கத்தான் விரும்புகிறார்கள். அரசியலில் சில பேர் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக போலியாக முக்குளம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மறவர் சாதியினர் தங்களை வலுப்படுத்திக் கொள்ள அகமுடையார் சமுதாயத்தை இணைக்க பார்க்கிறார்கள். ஆனால் அகமுடையார் சமுதாயம் தனி வரலாறு கொண்ட சமுதாயம். மறவர்கள் மட்டுமே முக்குலத்தோர் என்று கூறுகிறார்கள். பாவம் அவர்களுக்கு தெரியவில்லை முக்குலத்தோர் என்று சாதி சான்றிதழ் வாங்க முடியாது என்று, முக்குலத்தோர் என்று அரசாணை தர முடியாது என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேவர் என்று அரசாணை வெளியிட முடியாது என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசாங்கத்தால் வெளியிடப்படும் செய்தி குறிப்பிலும் அறிக்கைகளிலும் தேவர் மற்றும் முக்குலத்தோர் என்ற வார்த்தை ஒட்டுமொத்தமாக பொதுப்பெயராக கூறப்பட்டு வருகிறது. நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்படாத ஒரு வார்த்தை எப்படி ஒரு சாதியை குறிக்க முடியும்? தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம்.
இது எதை காட்டுகிறது? அகமுடையார் சமுதாயம் தனித்தன்மையுடன் வாழவே விரும்புகிறது. கள்ளர் சமுதாயம் தனித்தன்மையுடன் வாழ விரும்புகிறது. இந்த இரண்டு சமுதாயங்களுக்கும் நீதிமன்றம் வரை சென்று பெற்ற நீதியே தமிழ்நாடு அரசு தர மறுக்கிறதா என்ற சந்தேகம் வருகிறது. இது போன்ற தவறுகளை தமிழ்நாடு அரசாங்கம் சரி செய்ய வேண்டும். மறவர், கள்ளர், அகமுடையார் என்ற சாதிகளை அடையாளம் படுத்தும் போது தேவர் மற்றும் முக்குலத்தோர் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் நீதிமன்றத்தின் தீர்ப்பு மதிக்க வேண்டும் என்றும் அகமுடையார் கள்ளர் சமுதாய மக்கள் விரும்புகிறார்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய தென்னாடு மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் என்று கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.